தொடக்கக்கூடிய குருத்துவ வாழ்வின் வெள்ளி விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மிக சிறப்பாக சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மத போதகர்கள், குருக்கள், பல்வேறு துறையை சார்ந்த பெரியவர்கள், இந்த பங்கு பேரவை பங்கை சார்ந்த உறுப்பினர்கள், பெருமக்கள், பங்கு மக்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த இனிய காலை வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த விழாவின் நாயகன் எங்களுக்கெல்லாம் அன்பிற்குரிய ஃபாதர் அவர் நான் என்ன சொல்வது, எப்படி சொல்வது, எதை பற்றி சொல்வது என்று எனக்கே உண்மையில ரொம்ப கன்ஃபியூஷன். என் வாசகத்தில் நாக்கலந்து வாழுங்கால் நற்கருணையும் சாற்றிருந்தும் தேன் கலந்து பால் கலந்து தெவிட்டாத தேன் சுவை கலந்து ஊர் கலந்து ஓட்டாமல் இருப்பதை போல பல விஷயங்களை சொல்லிட்டு இருக்கோம். புரியுதா? இப்ப நம்ம எல்லாம் நம்மளுடைய ஃபேமிலி, அப்பா அம்மா, குழந்தைங்க, இதுதான் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் வச்சு இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையின் வட்டம். இப்ப அவர்கிட்ட நான் பழகின நாட்கள்ல அவரை பத்தி புரிஞ்சுக்கிட்ட ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு பதிவு செய்யறேன். அவர் எப்படின்னா, அவர்கிட்ட ஒரு பெரிய ஒரு மக்கள் கூட்டமே இருக்கு. இருபத்தைந்து வருடங்கள் இறைபணி ஆற்றுகிறார். அப்போ அவருக்கு படப்போனா உங்களுக்கு தமிழ்நாடுல இந்த உலகம் முழுவதும் நண்பர்கள் இல்லை. ஆனா அவர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தரை பிரிச்ச பிரிச்சாங்க அவரோட விரும்புவாங்க. அது யாரா இருந்தாலும் சரி, ஒரு நண்பர்கள் ஒருத்தரை பிடிச்சாங்கன்னா கண்டினியூஸா ஃபாலோ பண்ணிட்டே இருப்பாங்க. நம்ம அவரை அப்பப்போ கால் பண்ணி ஃபாதர் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கறோமோ இல்லையோ, அதை பத்தி கவலைப்படவே மாட்டாங்க. அவங்க அவருக்கு முடிச்சதுன்னா அவரே ஒரு தைரியமா இருந்துச்சு. அது அவருக்கு ஒரு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட் நான் பார்த்தேன். அது மாதிரி அவர் மவுண்ட் சர்ச்சில் வந்து இதற்கு முன்னாடி தாராளமா இருந்தார். இப்போ நீங்க அந்த சென்ட் தாமஸ் மவுண்ட் ஸ்கூல்ல வந்து அவர் தாராளம் அங்க கேட்டீங்கன்னா அந்த ஸ்கூல் வந்து இப்போ இன்டர்நேஷனல் ஸ்கூல் லெவலுக்கு மாறி இருக்கு. ஒரு இன்டர்நேஷனல் ஸ்கூல் லெவலுக்கு அந்த ஸ்கூல்ல வந்து அவர் பார்த்து ரொம்ப பெரிய விஷயம். இதுக்கு மேல ஒரு பெரிய விஷயம் சொல்லலாம். அதாவது ஒரு மனுஷனுக்கு இந்த உலகத்துல வாழ்ற எல்லா மக்களுக்கும், அதாவது பேசிக்கா கஷ்டப்படுற மக்களுக்கு ரொம்ப முக்கியமா என்ன தேவை? நல்ல கல்வி, மருத்துவம் வந்து தேவை. ரைட்டா? நல்ல கல்வி, மருத்துவம் தேவை. இந்த ஃபாதர் கிட்ட நீங்க கல்விக்காக எந்த உதவிக்கு போய் யாரும் நின்னாலும் அவர் இல்லைன்னு சொன்னதா சரித்திரமே கிடையாது. இதுதான் அங்க இருக்கிற மக்களும் சொல்லி கேள்வி.
ஃப்ரீயாவே எஜுகேஷன் உங்களுக்கு என்ன வேணாலும் அவர் பண்ணது வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, நிறைய பேருக்கு பண்ணிருக்கு. அது மாதிரி மருத்துவ உதவி, உதவின்னு நீங்க எந்த உதவிக்கு போய் நின்னாலும் அவர் இல்லைன்னு சொன்னதா சரித்திரமே கிடையாது. என் வீட்டுக்கு வந்து ஒரு வீட்டு கிரக பிரவேசம் ஃபங்க்ஷனுக்கு ஃபாதர் போகல. நான் சொல்ல ஃபாதர், நான் வந்து சென்னையில இருந்து என்னுடைய சொந்த ஊர் வந்து கன்னியாகுமரி. இந்த கன்னியாகுமரிக்கு நான் போகிற வரைக்கும் வாடகை வீட்டுல தான் வாழ்ந்துட்டு போகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனா என் வீட்டுல ஒரே பிரச்சனை, எப்படியாவது சொந்த வீடு வந்து நீங்க சொந்த வீடு வாங்காம நாங்க வாடகை வீட்டுல இருக்க மாட்டோம் அப்படின்னு பிரச்சனை. அதற்காக அந்த நிர்பந்தத்துக்கு ஒரு வீடு ஒண்ணு வாங்கிட்டாங்க, பிளாட். நீங்க தான் அதை வந்து ஆசீர்வதித்து திறந்து விடணும் அப்படின்னு சொல்லி ஃபாதரை ரொம்ப பிஸியா இருந்தாரு அப்போ. ஏன்னா மவுண்ட் ஸ்கூல்ல வந்து அவருக்கு காலங்களா இருந்தாரு, ரொம்ப பிஸி. ஸோ இந்த ஷெட்யூல்ல நான் ரொம்ப ஆட்களை எல்லாம் கூப்பிடல, நீங்க தான் வந்து சிறப்பா பண்ணணும். ரொம்ப காலையில கரெக்ட் டைமுக்கு வந்து ரொம்ப நேரம் எங்க கூட இருந்து அந்த மகிழ்ச்சியா ஒரு ரெண்டு மணி நேரம். அது மாதிரி ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரியாணி சூப் ரொம்ப டேஸ்டா இருக்கு சார் அப்படின்னு சொன்னாரு. அது மாதிரி ரொம்ப ஃப்ரீயா பழகக்கூடிய ஒரு ஃபாதர். இந்த பங்கு மக்களுக்கு இது போன்ற ஒரு மனிதரை கிடைச்சது ரொம்ப நீங்க எல்லாம் பெருமைப்படணும். ஏன்னா இறை ப- பணியை ஆற்றுவது என்பது சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப கஷ்டமான விஷயம். அதாவது முள்ளு மேல நம்ம நடக்கிறது, கல்லு மேல நடக்கிறப்ப எப்படி வலிக்கும், அது மாதிரி வலிகளை, வேதனைகளை, ரணங்களை கொடுக்கக்கூடியதுதான் இறைபணி. அந்த இறைபணியே இருபத்தைந்து வருடங்கள் நடந்திருக்கிறார் என்றால் எவ்வளவு வலி, எவ்வளவு ரணம், எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு மன உளைச்சல்கள், கஷ்டங்கள், அவமானங்கள், இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து எங்களுடைய அன்புக்குரிய ஃபாதருக்கு சில்வர் ஜூப்ளி எவ்வளவு சிறப்பா, ரொம்ப பெருமையா இருக்கு. எல்லாரும் கைதட்டி அவரை ரொம்ப இது ஏன்னா அவருடைய நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதுதாங்க நடக்கும். ஏன்னா கிறிஸ்தவம் பரப்புறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும் தெரியுமா? அதையெல்லாம் தாண்டி கடந்து அவர் அவர் சிரிச்சே சமாளிச்சாரு. அன்பா ஒரு பத்து நிமிஷம் பேசியே ஆப்போசிட் பார்ட்டி ஒரு நல்ல ஃபாதர். சோ அவருடைய இந்த விழாவில், இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள ஒரு வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எனக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த மனமார்ந்த உளமுணர்ந்த நன்றிகளை இந்த நேரத்தில் காணிக்கையாக்கி அவருக்கும் வாழ்த்துக்களை நான் சொல்லி விடைபெற்று நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.